தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரத்திலிருந்து ஒருவர் வாசிக்கலாம்.
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது
இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்தபோது
நான் அவனை நேசித்தேன்.
நான் அவனை நேசித்தேன், எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன்.
அந்த இடத்துல நில்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்த பொழுது நான் அவனை சிநேகித்தேன், அவனை நேசித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் அவனை நேசித்தேன். இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்த பொழுது அவனை நான் நேசித்தேன். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய பிள்ளை. யாக்கோபு அவன் தேவனிடத்துல போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இஸ்ரவேலாக மாறினான். அவனுடைய சந்ததிகள் இஸ்ரவேலர்களாக மாறினார்கள். அல்லேலூயா. இந்த யாக்கோபு இஸ்ரவேலாக மாறுகிறதற்கு முன்பாக அவன் ஒரு எத்தன். அவன் ஏமாற்றி தன் சகோதரனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டவன். அல்லேலூயா. இப்ப தன் சகோதரனுக்கு பயந்து தகோ சகோதரனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை ஏமாற்றி பெற்றுவிட்டேனே என்று அறிந்து அவன் சகோதரன் தன்னை கொலை செய்கிறதற்கு எதிர்கொண்டு வருகிறானே என்று சொல்லி பயந்து யாப்பேத்தே என்கிற ஆற்றங்கரையில வந்த பொழுது அவன் ஆண்டவருடைய சமூகத்தில் தனித்திருந்து போராடி ஜெபிக்கிறான். ஜெபிக்கிற நேரத்தில் ஒரு தேவ தூதன் இறங்கி வந்து யாக்கோபோடு போராடுகிறான். யாக்கோபும் அந்த தேவ தூதனோடு போராடி தேவ தூதனை மேற்கொள்ளுகிறான். அல்லேலூயா. இப்ப தேவ தூதன் யாக்கோபோடு போராடி கொண்டிருக்கும் பொழுது தேவதூதன் யாக்கோபிடத்தில் சொல்லுகிறான், நீ என்னை போக விடு என்று சொல்லி. அப்ப யாக்கோபு சொல்லுகிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன். அல்லேலூயா. நீர் என்னை ஆசீர்வதிக்கணும், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன், உம்மை போக விட மாட்டேன் என்று சொல்லி விடாபிடியாக தேவதூதனை பிடித்துக் கொள்ளுகிறான். அப்பொழுது தேவதூதன் யாக்கோபை பார்த்து கேட்கிறான், உன் பேர் என்னவென்று. அவன் சொல்லுகிறான், என் பேர் யாக்கோபு என்று. தேவதூதன் சொல்லுகிறான், நீ மனுஷனோடும் தேவனோடும் போராடி நீ ஜெயம் கொண்டபடினாலே இனி உன் பேர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும் என்று சொல்லி அங்கே அவரை ஆசீர்வதிக்கிறதை பார்க்க முடிகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏமாற்றி சொத்துக்களையும் வருமானங்களையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொண்டிருந்த யாக்கோபை தேவன் ஆசீர்வதித்து இஸ்ரவேலாக மாற்றினார். அவன் இளைஞனாக இருக்கும் பொழுது ஆண்டவர் அவனை நேசித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நான் ஒரு நாட்களில ஆண்டவரை அறியாத ஜனங்களாக வாழ்ந்தோம். ஆண்டவருடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களாக வாழ்ந்தோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத பாவ அருவருப்புகளை செய்து, நாம் விக்கிர வழிபாடுகளை செய்து சோரம் போய் கெட்டு அழிந்து போகிற ஜனங்களாக வாழ்ந்தோம். அல்லேலூயா. ஆண்டவர் இஸ்ரவேலை இளைஞனாய் இருந்தது இருந்த நேரத்தில் நேசித்தது போல நாம் பாவிகளாக இருக்கையில், நாம் அக்கிரமக்காரராய் இருக்கையில், நாம் கெட்டு அழிந்து போக வேண்டிய சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஆண்டவர் நம்மை நேசித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையால் அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தின இரத்தத்தினாலே நம்மை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி அவருடைய இரத்தத்தினாலே நம்மை மீட்டு ரட்சித்து கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபையில கொண்டு வந்து அவருடைய பிள்ளைகளாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் இளைஞனாய் இருந்த பொழுது அவனை நேசித்த தேவனாகிய கர்த்தர் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது நம்மை நேசித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி அவருடைய சரீரத்தில் ஏற்படுத்தி நம்மை பரிசுத்தவான்களாக பரிசுத்தவாட்டிகளாக மாற்றி ஆண்டவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆகையால் நாம் எவ்வளவாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதற்கு, நாம் தேவனை சேவிக்கிறதற்கு, நாம் தேவனை உத்தமமாய் பின்பற்றுகிறதற்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கற்பனைகளை கட்டளைகளை கை கொண்டு நடக்கிறதற்கு பாத்திரவான்களாக இருக்கிறோம் என்கிறதை நீங்கள் நிதானித்து ஆராய்ந்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கரங்களை தட்டுவார் அல்லேலூயா சொல்லுது. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுது. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார், எகிப்திலிருந்து என் குமாரனை வரவழைத்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவனுடைய குமாரன் என்று யாரை வேதம் சொல்லுகிறது என்றால், இஸ்ரவேல் சந்ததியில உள்ள யூதா கோத்திரத்தில் பிறந்த இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது அந்த வேத வசனம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தாவீதின் சந்ததியிலேயே அவர் பெத்லகேம் என்கிற ஊரிலே பிறந்தார். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ஏரோது ராஜாவுக்கு அரண்மனையில வாழுகிறவர்களுக்கு பெரிய கலக்கமாய் இருந்தது. அல்லேலூயா. அவருடைய அவர்களுடைய சாம்ராஜ்யத்துக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு ஒரு முடிவை உண்டாக்குகிறதாக இருந்தது. ஆகையால் ஏரோதும் அவனுடைய ஆளுகைக்குட்பட்ட எல்லா அதிகாரிகளும் ஜனங்களும் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அவர்கள் கலங்கி பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆகையால் இயேசு கிறிஸ்து எங்கே பிறந்தார் என்று அறிந்து அவரை கொலை செய்கிறதற்காக திட்டம் தீட்டினார்கள். ஆகையால் தேவதூதன் இயேசு கிறிஸ்து பெத்லகேம் ஊரிலே பிறந்திருந்த நேரத்திலே இயேசு கிறிஸ்துவுக்கு தாயாக தகப்பனாக கொடுத்திருந்த அந்த யோசேப்புக்கு சொப்பனத்திலே தரிசனமாகி, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆகையால் நீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு எகிப்துக்கு நீ போய்விடு, நான் சொல்லுகிற காலம் வரையிலும் நீ அங்கே சஞ்சரித்துக் கொண்டிருந்து சொல்லி தேவதூதன் யோசேப்பை துரிதப்படுத்தி மரியாதையும் பிள்ளையும் எடுத்துக்கொண்டு பெத்லகேம் ஊரிலிருந்து இப்ப எகிப்துக்கு போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து என்கிற பிள்ளையை கொலை செய்கிறதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருந்த எல்லாரும் செத்து மடிந்து போனார்கள், அவர்கள் மரித்து போனார்கள். அதன் பிறகு இயேசு கிறிஸ்துவை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக, யூதர்களுக்கு இரட்சகராக ஆண்டவர் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை எகிப்திலிருந்து வர பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க, இது நல்ல ஆவிக்குரிய சத்தியம். நீங்க வேத வசனத்தை தெளிவா அறிந்து இந்த சத்தியத்தை கை கொள்ளும்படி ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆண்டவர் இஸ்ரவேலருக்கு ராஜாவாக, ஆண்டவர் யூதர்களுக்கு இரட்சகராக, தம்முடைய ஜனங்களின் மீட்பராக எகிப்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தம்முடைய குமாரனை தேவன் வரவழைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இப்ப நசரேன் என்று அழைக்கப்படும்படி நாசரேத் ஊருக்கு அவர் வரவழைக்கப்பட்டார். இப்ப நாசரேத் ஊர்ல அவர் வளர்கிறார். வளர்கிறவர் பிதாவினுடைய சித்தத்தை செய்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, தேவனுடைய ஜனங்களுக்கு இரட்சிப்பாகிய மீட்பை அளித்து அவர்களுக்கு ராஜாவாக இருந்து செயல்பட வேண்டியது அவருடைய சித்தமாக இருந்தது. அல்லேலூயா. ஆகையால் இயேசு கிறிஸ்து தம்முடைய ராஜ்யத்தை குறித்தும் தம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தையும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நிச்சயத்தையும் நீதியை குறித்தும் இனி வருகிற நியாய தீர்ப்புகளை குறித்து ஜனங்களுக்கு கண்டித்து போதித்து அவர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக ஆண்டவர் வழி நடத்த விரும்பினார். அல்லேலூயா. அப்படி இயேசு கிறிஸ்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து, பாவ மன்னிப்பை குறித்து, நீதியை குறித்து, இனி வருகிற நியாய தீர்ப்பை குறித்து அவர் தவறாமல் போதித்துக் கொண்டிருந்தும் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய விருப்பம் இல்லாமல், இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை சார்ந்திருக்க விருப்பம் இல்லாமல், யூதா கோத்திரத்து ஜனங்கள் கர்த்தருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள விருப்பம் இல்லாமல், அவர்கள் தேவனை விட்டு வழிவிலகி போய் சோரம் போய் அவர்களுடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை, ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே ஆணி அறைந்து கொலை செய்தார்கள். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. நீங்க அந்த இரண்டாம் வசனத்தை ஒன்று வாசிக்கலாம்.
அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின்
அவர்கள் தங்களை அழைக்கிறவர்களின் முகத்திற்கு விலகி போய்விட்டார்கள்.
முகத்துக்கு விலகி போய்விட்டார்கள்.
ஆண்டவர் வந்து அழைத்தார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்து இருக்கிறது. நீங்க தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து தேவனுடைய பிள்ளைகளாக வாழும்படி நீங்க தேவன் பட்சத்தில் வாருங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அழைப்பை கொடுத்தார். யோவான் ஸ்நானகன் அழைப்பை கொடுத்தான். ஆனால் அவர்கள் அழைத்தவர்களுக்கு முன்பாக அவர்கள் நிலை நின்று தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை கை கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராக வழிநடத்த விரும்பாதபடிக்கு அழைத்தவர்களுடைய முன் நின்று அவர்கள் என்ன செய்தார்கள்? விலகி போய்விட்டார்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சரீரத்தில் இருந்த ரத்தம் முழுவதையும் சிலுவையில சிந்தி தம்முடைய ரத்தத்தையே விலைக்கிரயமாக செலுத்தி சம்பாதித்த சபையில பாவம் செய்து, அநியாயம் செய்து, அக்கிரமம் செய்து மாண்டு அழிந்து கொண்டிருந்த நம்மை விடுவித்து அவருடைய விலையேற பெற்ற ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து பரிசுத்தவான்களாக பரிசுத்தவான்களாக மாற்றி அவருடைய சரீரமாக சபையில கொண்டு வந்து வைத்து, நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய போதனையை கை கொண்டு அவருடைய உபதேசத்திலே நிலைத்திருந்து அவருடைய வருகையில எடுத்துக் கொள்ளப்படுகிறதற்கு நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக வாழுங்கள் என்று சொல்லி நாங்கள் பிரசங்கம் பண்ணினால், நாங்கள் போதித்தால் எங்களுடைய முகத்துக்கு முன்பாக நிலைத்திருக்க விருப்பம் இல்லாமல், எங்களுடைய போதனையை கேட்டு ஆண்டவருடைய உபதேசத்திலே நிலைத்திருக்க விருப்பம் இல்லாமல் ஜனங்கள் விலகி போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. விலகி போகிறவர்களுக்கு கேடுண்டாகும். விலகி போகிறவர்கள் எதற்காக விலகி போனார்களா? கீழே வாசிக்கலாம்.
பாகால்களுக்கு பலியிட்டு
பாகால்களுக்கு பலியிட்டு
விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள்.
விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள். பாகால்களுக்கு பலியிட்டு விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் வழி விலகி போய் தேவனுடைய சத்தியத்தை விட்டு வழி விலகி போய் பாகால்களுக்கு அவர்கள் சேவை செய்து அவர்கள் விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டினார்கள். இன்னைக்கு எங்க தூபம் காட்டுகிறதை நாம் பார்க்க முடிகிறது, பாகால்களுக்கு பலியிடுகிறதை பார்க்க முடிகிறது, பாகால்களை சேவிக்கிறதையும் பார்க்க முடிகிறது. பாகால் என்றால் விக்கிரகங்களின் தெய்வம், அவன் தான் லூசிபர் என்று அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனை சேவிக்கிறதற்காக, அவனுக்கு தூபம் காட்டுகிறதற்காக ஜீவனுள்ள தேவனை விட்டு வழிவிலகி போனார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் எல்லாரும் கெட்டு அழிந்து போகிறதற்காக வழி விலகி போனார்கள். நீங்கள் நானும் சத்திய உபதேசத்தை கேட்கிறோம். நீங்கள் கெட்டு அழிந்து போகாதபடிக்கு, சத்திய உபதேசத்தை விட்டு வழி விலகி போகாதபடிக்கு, சத்திய தேவனுக்குள்ள நிலைத்திருந்த நித்திய ஜீவனை பெற்று வாழுகிறதற்கு ஜாக்கிரதையாக இருங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றுகிறார். கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டுவர் சத்தமா அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்கள். விக்கிர வழிபாடு செய்கிறவர்கள் மூடர்கள், விக்கிர வழிபாடு செய்கிறவர்கள் வேசித்தனம் பண்ணுகிறார்கள், விபச்சாரம் செய்கிறார்கள் என்று சொல்லி ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஆகா ஆகையால் தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் பாகால்களை தேடாதபடிக்கு, நீங்கள் விக்கிரகங்களுக்கு தூபம் காட்டாதபடிக்கு, ஜீவனுள்ள தேவனை ஆவியோடு உண்மையோடு ஆராதித்து ஜீவனுள்ள தேவனுடைய கிருபையில நிரம்பி அவருக்குள்ளே மனமகிழ்ச்சியா வாழுகிற பிள்ளைகளாக காணப்படுகிறது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் எச்சரித்து பேசுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து கீழே வாசிக்கலாம். மூன்றாவது வசனத்தை கொண்டு வாசிங்க.
நான் எப்பிராயீமை
நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன்.
கைப்பிடித்து நடக்க பழக்கினேன்.
ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நான் எப்பிராயீமை கைப்பிடித்து நடக்க பழக்கினேன். அவனுக்கு என் வழி என்னதென்று தெரியாதிருந்தது, என் வழியில நீ நடக்க வேண்டும் என்று சொல்லி எப்பிராயீமை கைப்பிடித்து என் வழியிலே நடக்க பண்ணினேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். என்னை அல்லாமல் என் பிதாவினிடத்தில் ஒருவனும் வரான் என்று இயேசு திருவுளம் பற்றி இருக்கிறார். அல்லேலூயா. ஆக இயேசு கிறிஸ்து அவர் தம்முடைய வழியிலே நம்மை கைப்பிடித்து நடத்துகிறார்.
அவர் கைபிடித்து நம்மை நடத்துகிற வழியில நாம் அவருடைய கரத்தில் அடங்கி இருந்து நடத்தப்படுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மேய்ப்பர்களை தந்து உங்களை ஆண்டவர் இடராமல் செம்மையான பாதையிலே அவருடைய ராஜ்யத்துக்கு நேராக வழி நடத்துவார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எப்பிராயீமை கைபிடித்து நடக்க பழக்கினேன். அல்லேலூயா. அவன் நடக்க பழகுனா, இப்ப நடக்க பழகுன பிறகு என்னாச்சு? கீழே வாசிக்கலாம்.
ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று
ஆனாலும் நான் தங்களை குணமாக்குகிறவர் என்று அறியாமல் போனார்கள்.
அறியாமற் போனார்கள்.
நான் அவர்களை கைப்பிடித்து எப்பிராயீமை நடக்க பழக்கினேன். இப்ப என் கையை பிடித்து கொண்டு நடக்க பழகிவிட்டார்கள். நடக்க பழகின பிறகு நான் அவர்களை குணமாக்குற தேவன் என்று அறியாமல் போனார்கள். இப்ப குணமாக வேண்டும், சுகம் பெற வேண்டும் என்று பாகால்களை, விக்கிரகங்களை, பிசாசையும் வேசியை தேடி போகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, விக்கிரகங்களை வழிபட்டால் சாபம் வரும். பாகால்களுக்கு தூபம் காட்டினா அழிந்து போவார்கள். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக பலியிடப்பட்டார், பாவ பலியானார். அல்லேலூயா. அவருடைய சரீரத்தில் தழும்புகளையும் காயங்களையும் ஏற்றுக்கொண்டார். அவருடைய தழும்புகளினாலே குணமாகிறோம். எப்பேற்பட்ட வியாதிகள், எப்பேற்பட்ட வேதனைகள், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் இயேசு நம்மை குணமாக்குற தேவன் என்று அறிந்து அவர் நம்மை குணமாக்குறதற்கு ஆண்டவரே நீர் என்னை குணமாக்கும் என்று கெஞ்சுவீர்களானால் இயேசு எப்பேற்பட்ட வியாதியை குணமாக்க போதுமானவராக இருக்கிறார். அவராலே அல்லாமல் ஒரு வியாதியும் குணமாகாது. அல்லேலூயா. அவரே நம்மை குணமாக்குகிற கர்த்தர். அவர் நம்மை குணமாக்குகிற கர்த்தர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பிணியாளிகள் வந்தார்கள், முடவர்கள் வந்தார்கள், குருடர்கள் வந்தார்கள், சப்பானிகள் வந்தார்கள். எல்லாரும் இயேசு சௌக்கியப்படுத்தினார், குணமாக்கினார். ஆண்டவர் மரித்த பிரேதங்களை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. அந்த அதிகாரத்தை தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு எனக்கு தந்தார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் சொன்னார், வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நீங்கள் நானும் தான் வியாதிஸ்தர்களை சுத்தமாக்கணும், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணணும், மரித்தோரை எழுப்பணும், பிசாசுகளை துரத்தணும், பரிசுத்த ஆவிய ஜனங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக நாம் வேண்டுதல் செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அல்லேலூயா.
அப்படி காணப்படுவோமானால் இயேசு கிறிஸ்துவே நம்மை குணமாக்குற பரம வைத்தியர் என்று அறிந்து அவருடைய சுகமளிக்கிற வல்லமையை பெற்று நாம் சுகமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வார். நாம் பாகால்களை விக்கிரகங்களை தேடி என்னை நீ பாகாலை குணமாக்கு, விக்கிரகங்களை குணமாக்கு என்று சொல்லி நாம் கேட்டுக்க மேல கேட்டை வருத்தி கொண்டு கெட்டு அழிந்து ஒளிந்து போகாதபடிக்கு இயேசுவே என்னை குணமாக்கும், உம்முடைய ஜீவனை தந்து என்னை வாழ வையும் என்று சொல்லி இயேசுவின் பட்சம் திரும்பி இயேசுவினாலே குணமாக்கப்பட்டு இயேசுனுடைய ஜீவனை பெற்று வாழ அது நமக்கு வழிவகுக்கிறதா காணப்படுகிறது. அல்லேலூயா. அப்படி இயேசப்பா நம்மை குணமாக்குறவர் என்று.